ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Varunan படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை jayavelmurugan direct பண்ணியிருக்காரு. துஷ்யந்த் ஜெயபிரகாஷ், கேப்ரியல்லா, ராதா ரவி, சரண் ராஜன்னு நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசருக்கு நடிகர் சத்யராஜ் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் கார்த்தி தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். நார்த் சென்னையில் நடக்கிற தண்ணி பிரச்சனையை பற்றி தான் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. தண்ணி பற்றாக்குறை மக்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்றத போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஐயாவுவா நடிச்சிருக்காரு ராதா ரவி. இவருக்கு விசுவாசமா ரெண்டு பேர் இவருக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தான் தில்லையா நடிச்சிருக்க துஷ்யந்த் ஜெயபிரகாஷ், அதுக்கப்புறம் மருதுவா நடிச்சிருக்க பிரியதர்ஷன். இவங்களுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு டீம் இருக்கு. அவங்க தான் ஜானா நடிச்சிருக்க சரண்ராஜ், அப்புறம் அவரோட மனைவி ராணியா நடிச்சிருக்க மகேஸ்வரி. இவங்களுக்கு ஒரு தம்பியும் இருக்கான். அவன் தான் டப்பாவா நடிச்சிருக்க சங்கர் நாக் விஜயன். இந்த ஜான் குடும்பம் தான் வாட்டர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க இந்த பிஸ்னஸ் வாட்டரை சப்ளை பண்றது மட்டும் கிடையாது, அந்த வாட்டர் கேன்குள்ள அராக்குன்ற ஒரு சரக்கையும் அடைச்சு வேற இடத்துக்கு அனுப்புறாங்க. இந்த ஜான் குடும்பத்தை கழுகு மாதிரி சுத்தி வந்துட்டு இருக்காரு ஒரு கெட்ட போலீஸ் ஆஃபீஸரா நடிச்சிருக்க ஜீவா ரவி. இதை காமிச்சு வாட்டர் பிஸ்னஸோட டார்க் சைடையும் வெளியில கொண்டு வந்திருக்காங்க. படம் பார்க்கும்போது ரொம்ப ரா அண்ட் ரியலிஸ்டிக்கா இருக்குன்னே சொல்லலாம். ட்ராமா ஆக்ஷன்னு ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி இந்த கதையை நகர்த்திட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். இது எங்க ஏரியான்னு எப்பவுமே இந்த இடத்துக்கு சண்டை வர மாதிரி தான் இந்த படத்துலையும் பிரச்சனை வருது. இதுக்கு நடுவுல மருதுக்கும் அக்னியா நடிச்சிருக்க ஹரிப்ரியாவை லவ் பண்ணிட்டு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் ரொம்பவே அழகா இருந்தது. இந்த கதையோட சேர்ந்து அந்த இடத்துக்குன்னு இருக்கிற ஒரு கல்ச்சர் கஸ்டம்ஸ்ன்னு இருக்கும்ல, ஸோ அதையும் இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. ஒரு சீனை பார்த்தீங்கன்னா தில்லை ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு. அதாவது திருநெல்வேலி ஆட்கள் எல்லாம் இப்படி தான் மற்றவங்கள நடத்துவாங்கன்ற டயலாக்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வழியா அந்த ஊரோட பெருமையை சொல்ற மாதிரியும் இந்த படத்துல செட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இந்த படத்துல மியூசிக் தான் ஹைலைட்டா இருந்தது. ஒரு சில ஆக்ஷன் பேக்டு சீன்ஸை பிஜிஎம்மை வச்சு வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம். சாங்ஸும் சரி படத்தோட சரியான இடத்துல வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதனால கதையோட ஃப்ளோ எங்கேயுமே நிற்காம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. துஷ்யந்த் தில்லை கேரக்டரா வாழ்ந்திருக்காரு. ராதா ரவி அப்புறம் சரண்ராஜோட பர்ஃபார்மன்ஸும் அருமையா இருந்தது. ஒரு பக்காவான ஆக்ஷன் படம் தான் இது. கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் தேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.